ம்.
அது மிகப்பெரிய சேவை. அதான் நம்ம ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லறம் பண்ணுறது நல்லறம் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இல்லறத்துலேயே நீ வந்து தானம் பண்ணுற, தர்மம் பண்ணுற, தவம் மட்டும் சேர்ந்து பண்ணிவிடு, சாமியோட கொள்கை.
ம். ம்.
தவமும் சேர்ந்து பண்ணிவிடு, குடும்பத்தோடு சேர்த்து வச்சுன்னு தவம் பண்ண, பிள்ளைங்களையும் வந்து உட்கார வச்சு தவம் பண்ணிவிடு. அப்போ நீங்களே உழைச்சி அவங்களுக்கு தானமும் பண்ணுறீங்க, அவங்களுக்கு தவமும் சொல்லித் தரீங்க. அதுதான் ஒரு நல்ல தாய் தகப்பனுடைய உண்மையான நல்ல அடையாளம்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் பரமாத்மா சொல்கிறாரு. ஒரு நல்ல தாய் தகப்பன் யார் அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு பொழைக்கிறதுக்கு வழிகாட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த உலகவாசியில் பொழைக்கிறதுக்கு வழிகாட்டுறது மட்டும் இல்லை, தன்னுடைய ஜீவனை யார் ரட்சிக்கிறதுக்கு வழிகாட்டி தரானோ அவன் தான் நல்ல உண்மையான தாய் தகப்பன்னு சொல்கிறார் பகவத்கீதையில் சொல்லுது.
ம்.
அது வந்து இதுதான் உண்மை. நாம் வந்து புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்க வேற நம்ம வேறெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று. என் உயிரே அங்கே இருக்குது, அங்கே அந்த உயிர் தான் இங்கே இருக்குது.
ம்.
அவ்வளோ என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த உலகத்தில் இருக்க அனைத்து உயிரும் சமமாக நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வேற்றுமைக்கே இடம் இல்லையா? அப்போ உங்களுக்கு அது ஒரு ஆத்மா அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க.
அப்போ இதுக்குமே நம்ம வந்து மனத்தை வந்து அடக்கிறதுக்கு வழி பார்க்கணும்.
மனதை அடக்கக்கூடாது, அதுவே அடங்கும்.
ஆ.
நீங்கள் வந்து அது எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே நீங்கள் வச்சா அடங்கிடும். அது உற்பத்தி ஆகிற இடம் சுழுமுனை தான்.
ஆமாம்.
ஜீவன் எங்கே அங்கே தான் உற்பத்தி ஆகுது. அது வெளியில் பிறகு வரும்போது தான் மனமாக வெளியில் வருது, புரியுதுங்களா? அது அந்த இடத்துலேயே கவனிச்சிருந்தா அப்போ அது அந்த கீழே வரக்கூடாது, அங்கேயே நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அது உண்மையான வீடு வந்து இங்கே இருக்குது, அங்கே போக ஆரம்பிக்கும். அப்போ அது போகிற வழியில் உங்களுக்கு தத்துவத்தெல்லாம் அந்த இடத்துல போகும்போது அதோட விளக்கம் பண்ணிக்கினே போகும். அதுதான் ஞானம்.
ம்.
அதுதான் 6 நிலையை கடந்து ஆறாவது ஆட்டத்துக்கு போய் போகிறது. சகசரநாமம்.
அந்த இடத்துக்கு போகிறதுக்கு என்ன
ஜீவன் தான் போக முடியும். ஜீவன் மனதோட ஐக்கியமாகி போகும்.
இல்லையா? நம்ம இப்போ பண்ணுறோம், பயிற்சி பண்ணின்னு இருக்கிறோம். இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கும் போகிறதுக்கு என்ன எப்படி தெரிஞ்சுக்கிறது நம்ம?
அதுதான் தெரியும். இப்போ நீங்கள் கண்ணு ரெண்டையும் நீங்கள் இங்கே பார்க்க வச்சிருக்காரு, ஏன் சாமி அங்கே பார்க்க வச்சிருக்காரு தெரியுதா? ஜீவனை தான் பார்க்க வச்சிருக்காரு. ஜீவனும் மனமும் என்ன பண்ணுது அங்கே, புரியுதுங்களா?
ம்.
அப்போ அங்கே பார்க்கும்போது அது ரெண்டும் ஐக்கியப்படும் போது உங்களுக்கு உணர்வு, உள் உணர்வு வந்துடும். உள் உணர்வு வரும்போது பார்வை அப்படியே உள்ள டேர்ன் ஆகும், உள்ள திரும்பும் அப்படியே. கருவிழி சாமி பாருங்க எப்படி இருக்குது, அந்த கருவிழி உள்ள திரும்பும்போது பார்வையோட ஃபோக்கஸ் உள்ளே போயிடும்.
ம்.
உள்ளே போனால் அப்புறம் நமக்கு உள்ளே நடக்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியும். என்ன நடக்குது, எப்படி போகுது, என்ன வருது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தை உலகம்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது கண்ணு மூலமாக தானே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உள்ளே இருக்கிறதே நம்ம கண்ணு மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த அளவுக்கு அனுபவப்பட்ட யாருன்னா இருக்காங்களா?
என்ன
இந்த அளவுக்கு அனுபவப்பட்டவங்க யாருன்னா இப்போ இருக்காங்களா?
அனுபவத்தினால தான் நம்ம பேச முடியும். இது வந்து சும்மா சொல்றது கிடையாது.
இல்லை இல்லை, இப்போ நம்ம இருக்கிற சித்த வித்தியாசங்கள் யாருன்னா அந்த அளவுக்கு அனுபவம் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
அதான்யா இப்போ நான் அனுபவப்பட்டதுனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம்.
இந்த உடம்பு வந்து நம்ம தவத்தில் நல்லா இருந்து அந்த மாதிரி உள்ளே போக ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கலாம், இது கல் மாதிரி ஆகிடும்.
ம்.
அந்த உடம்பு கல் போலே ஆகுமாடா இந்த தேகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆ ஆ. ம்.
அதை நான் உணர்ந்தேன்.
ம்.
ஜடம் மாதிரி ஆகிடும் உடம்பு, கல்லு மாதிரி ஆகிடும். அப்படியே உட்காந்து அப்படியே தவம் பண்ணி உள்ளுக்குள்ளேயே போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அப்படியே ஒரு அனுபவம். அதுக்கு நம்ம முயற்சி தான் பண்ணணும். 6 மாதம் தொடர்ந்து நான் ஜபத்தில் இருந்தேன்.
ம்.
6 மாதம் நித்த வாங்க, நைட்டும் தான்.
பகலில் மட்டுமா நைட்டில்? ஆ.
படுத்தெல்லாம் தூங்குறது இல்லை, படுத்தா தூங்கிடுவான்.
ம்.
இது இப்படி செவுத்துல சாட்சி வச்சுட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ம். ம். ம்.
நைட்டுலாம் கூட பகல்லாம் கூட. பகலில் சாமி சொன்ன டைமுக்கு ஜபம் பண்ணுவோம், நைட்டில் அப்படியே சாஞ்சிடுவாங்க. பாடியை சாட்சி வச்ச மாதிரி அப்படியே வச்சுருப்பாங்க. சமாதி நாளைக்கு 3 தடவை போயிட்டு போயிட்டு வந்தேன். பயந்து பயந்து வந்துட்டு
ம். ம்.
மரணத்தினுடைய தருவாய் போய் வந்து நான் 3 தடவை வந்து
ஆ.
இந்த அனுபவத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கறதுனால சொல்கிறேன். உண்மையாலுமே அதை அந்த அனுபவத்தை வந்து அனுபவித்து பார்க்கணும். சாமி அந்த நிலைக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் வந்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு கொடுக்க முடிஞ்சுது. சித்த வேதம், நடவடிக்கை கிரமெல்லாம் இந்த ஒழுக்கத்தெல்லாம் அவர் அனுபவிச்சது. நீங்கள் அனுபவிக்காதது எனக்கு ஆச்சரியமாகவும் வருத்தமாகவும் இருக்குதுன்னு சொல்கிறார் சார்.
இப்போ 6 மாதம்.